திருவாடானை ஒன்றியத்துல ஒரு இளைஞர்களுடைய தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில இருக்கேன். அப்ப மோடினா யாரே தெரியாத ஒரு காலகட்டத்துல சபரிமலையில மாலைப்பட்டு போயில இருநூறு பேருக்கு மோடியுடைய புகைப்படத்தோட டீஷர்ட்டை கொண்டு பசங்களுக்கு எல்லாம் போட வச்சேன். அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில மோடியவும் பாரதிய ஜனதாவையும் இந்த மண்ணிலே நான் விதைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த பிஜேபி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சு. இந்த ஆண்டு காலத்துல இந்துக்களுக்காக போராடிய, இந்துக்களுக்காக இந்துக்களுக்காக என்ன பிரச்சனை சொன்னாலும் சரி உடனே குரல் கொடுத்த அப்பாவி எனதருமை இந்து சொந்தங்களை கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களை இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஆனா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி இங்கே பாதிக்கப்பட்ட ஒரு இந்துக்களுக்கு ஒரு இந்துக்களுக்கு கூட அவர்கள் ஆதரவாக கூட இல்ல. அந்த இழந்த அந்த குடும்பம் இன்று நற்கருணையில் இருந்து கொண்டிருக்கின்றது. என்னன்னு பார்க்க நாதி இல்லை. அதனாலதான் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களே, உங்களுடைய அந்த கணக்கின் பார்வை தமிழகத்தின் பக்கம் நீங்கள் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் இங்கே இந்துக்களை வளர்ப்பது, இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவது பாரதிய ஜனதா கட்சி மட்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் மட்டும் கிடையாது. அதை தாண்டி கிட்டத்தட்ட தமிழகத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட இந்து இயக்கங்கள் இந்த தமிழக மண்ணிலே உழைத்துக் கொண்டிருக்கின்றது. அதோடைய ஒரு பகுதியாக நேற்றைய அயோத்தியில காவிக்கொடி ஏற்றும் பொழுது இன்னைக்கு அடுத்த நாள்ல ஈரோடுல இன்னைக்கு அதே காவிக்கொடியை இந்து மக்கள் பாதுகாப்பு படை ஏற்றிருக்கு. எத்தனை இடத்துல பிஜேபி காவிக்கொடி ஏற்ற நீ சொல்லு பாப்போம், தைரியமா இருந்தா. அப்பாவி பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு இங்க என்ன நாதி? ஒரு கட்டமைப்பு இருக்கா? பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நீ உடனே கொடுக்க முடியுமா? ஒரு இந்துக்களுக்காக போராடிட்டான், அவன் மேல ஒரு வழக்கு பதிவு, அவனை பாதுகாக்க இந்த தமிழக பாஜக என்ன செஞ்சிச்சு உங்களால சொல்ல முடியுமா? ஆனா இந்த தமிழக பாஜக ஒரு விஷயத்தை தெளிவா செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சிட்டு இருக்காங்க தெரியுமா? தமிழக பாஜக தமிழக இந்துக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. எப்படி ஏமாத்திட்டு இருக்கு? நல்லா சிந்திக்கணும். நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய ஆன்மீகத்தை வளர்க்க நினைப்போம். ஆனா தமிழ்நாட்டிலே முத முறையா தமிழக பாஜக என்ன செய்யுமா? தமிழ்நாட்டுல அண்ணா திமுகவோட பாஜக கூட்டணி வைக்க வேணாம், தமிழ்நாட்டுல திமுகவோட கூட்டணி வைக்க வேணாம் பாஜக, தமிழ்நாட்டுல விஜயோட கூட்டணி வைக்க வேணாம். தமிழ்நாட்டுல உண்மையிலே ஆன்மீக தமிழகத்துடைய பாஜக இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற எண்பதுக்கு மேற்பட்ட இந்து இயக்கங்களோடு நீங்கள் கூட்டணி அமைத்தால் பெரும்பான்மையாக இங்க இந்துக்கள் வெற்றி அடைவார்கள். இந்து மக்கள் பாதுகாப்பு படை போல பல இயக்கங்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்ற சென்னையில அண்ணன் சிவகுமாரன், ஈரோடுல தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ராஜகுருன், கோயம்புத்தூர்ல தயிர் வித்த ஆண்களாக தீபா பாண்டிச்சி நிற்கிறாப்ல இந்துக்களுக்காக.
ஜனவரி ஒன்று சண்டி
யாரு செய்ய முடியாத கோயம்புத்தூர்ல செஞ்சாரு.
ஜனவரி ஒன்று சண்டி ஹோமம் ஐயா, கண்டிப்பாக வந்துட்டு வாங்க.
ராமநாதபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமநாதபுரம் மண் நல்லா கேளுங்க. ராமநாதபுரம் மண்ணுல பகிரங்கமாக இஸ்லாமிய அடிப்படைவாத IS ISI பகிரங்கமாக ஒரு டிஷர்ட்டை போட்டு நான் இஸ்லாமிய.
அப்படியே கொடுத்துருங்கண்ணா, எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்கண்ணா. உட்காருங்கம்மா, நீங்கள் உட்காந்தே வாங்க.